அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் Dr. M. Kalaivanan. இந்த பகுதியில் சலைவரி கிளாண்டில் ஸ்டோன் ஃபார்ம் ஆகும் அந்த ஒரு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். இது வந்து சியலோலித்தியாசிஸ்ன்னு சொல்லுவாங்க. எப்படி இது நமக்கு வந்து கேல்பிளாடர் ஸ்டோன் தெரியும், கிட்னி ஸ்டோன் தெரியும், ஆனால் சலைவரி கிளாண்ட்லேயும் அந்த ஸ்டோன்ஸ் வந்து ஃபார்ம் ஆகுது. இந்த சலைவரி கிளாண்டில் இந்த கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற தாதுக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர தொடங்கி அது வந்து நாளடைவில் இந்த சலைவரி கிளாண்டில் ஸ்டோனாக ஃபார்ம் ஆகுது. சலைவரி கிளாண்ட் பார்த்தீங்கன்னா உமிழ்நீர் சுரபி, அது இந்த இடத்துல பெரோட்டிட் கிளாண்ட் இருக்கும், கன்னத்தில் கீழ்தாடையில் சப்மாண்டிபுலர் கிளாண்ட் இருக்கும். இந்த மாதிரி கிளாண்ட்ஸில் வந்து இந்த சின்ன சின்ன விஷயங்கள் உமிழ்நீர் சேர்ந்து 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 அந்த கால்சியம் தாது, பாஸ்பரஸ் தாது அது கூட எல்லாம் சேர்ந்து சின்ன சின்ன கற்கள்லாம் மாறும். ஸோ இந்த மாறதால என்ன ஆகும்னா வாயே வந்து வலிக்க ஆரம்பிக்கும், உமிழ்நீர் வந்து அதிகமாக சுரக்காது, இப்போ வாயே வறட்சியாக இருக்கும். அப்போது என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரி த்ரோட் இன்ஃபெக்ஷன், வாயில் வந்து ஒரு துர்நாற்றம் வீசுறது, இது எல்லாமே வந்து படிப்படியாக அந்த குறிகுணங்களாக தெரிய ஆரம்பிக்கும். இதோட காரணங்கள் ஏன் இப்படி ஸ்டோன் ஃபார்ம் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிட்றவங்களுக்கு இந்த பிரச்சனை ஏற்படும். அதே போல் சில பேர் வந்தவொடனே வந்து ஃப்ரிட்ஜை திறந்து உடனே வந்து ஐஸ் வாட்டர் எடுத்து கட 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 குடிப்பாங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த சலைவல் கிளாண்டை வந்து பாதிக்கக்கூடிய செயல்கள். ரொம்ப குளிர்ச்சியான உணவுகளும் பாதிக்கும். வேறு என்ன காரணம்னா ஆட்டோ இம்யூன் டிஸார்டர்லேயும் இந்த பிரச்சனை வரும். முடக்குவாதம் வந்தவங்களுக்கும் இந்த சலைவரி கிளாண்டில் வந்து இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் ஃபார்ம் ஆகும். ஸ்டோன் ஃபார்ம் ஆகும்போது வலி அதிகமாக இருக்கும், தாடி வந்து ரொம்ப இறுகி போன மாதிரி இருக்கும். பலவிதமான சிக்கல்கள் வந்து சலைவரி கிளாண்டில் ஸ்டோன் ஃபார்முகள் தான் வரும், நல்லா வீக்கமாக ஆகிடும். இதை எப்படி பண்ணலாம், என்ன மாதிரியான சொல்யூஷன் இதுக்கு பண்ணலாம்னு பார்த்தோம்னா, ஐஸ் கட்டியில் ஒத்தடம் கொடுக்கலாம், இல்லை வந்து சுடுதண்ணியும் ஒத்தடம் கொடுக்கலாம், ஜென்டிலாக வந்து மசாஜ் பண்ணலாம், அது ரொம்ப ரொம்ப அவசியம். தண்ணி வந்து நிறைய குடிக்கணும். காலையில் வெறும் வயிற்றுல 1.5 லிட்டர் தண்ணி, ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி, அந்த மாதிரி ஒரு கணக்கு வச்சு குடித்தாலும் இந்த சலைவல் கிளாண்டில் இருக்க ஸ்டோன் வந்து கரைஞ்சிடும். அதே போல் சிட்ரிக் ஆசிட் ஃப்ரூட்ஸ் வந்து இது ரொம்ப யூஸ் ஆகும். அதாவது பைனாப்பிள், ஆரஞ்சு, லெமனு இதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக இந்த ஸ்டோனை கரைக்கிறது பயன்படும். இந்த லெமன் வந்து நம்ம ஜூஸாக எடுக்கும்போது அந்த சலைவரி கிளாண்டை வந்து செக்ரீட் பண்ணும். அந்த உமிழ்நீரை வந்து செக்ரீட் பண்ணுறதால அந்த ஸ்டோன்ஸ் வந்து கரையிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்கும் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக லெமன் ஜூஸை வந்து நம்ம குடிச்சிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. வேறு என்ன உணவுகள் இதுக்கு எடுத்துக்கலாம்னா கஞ்சி மாதிரி தான் அதிகமாக எடுத்துக்கணும். ரொம்ப சூ பண்ணி நம்ம அதிகமாக சாப்பிட முடியாது. ராகி கஞ்சி, கேழ்வரகு கஞ்சி, அதாவது நவதானியங்கள் அது மாதிரி ஏதாவது ஈஸியாக உங்கள் மெல்லக்கூடிய அளவுக்கு இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
வேறு என்னென்னா நம்ம வந்து உடம்பு வந்து ரொம்ப சூடானாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி ஆயில் பாத் வந்து எடுக்கணும். ஆண்களாக இருந்தால் புதன்கிழமை, சனிக்கிழமை, பெண்களாக இருந்தால் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை. இந்த நாட்கள் வந்து தொடர்ந்து நம்ம வந்து ஆயில் பாத் எடுக்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு மருத்துவமுமே இருக்குது இந்த சலைவரி கிளாண்டில் ஃபார்ம் ஆகிற இந்த கற்கள். ஸோ வேறு என்னென்னா முத்திரைகள் பண்ணலாம். அபான முத்திரை வந்து இதுக்கு ரொம்ப நல்லா வேலை செய்யும். அபான முத்திரைங்கிறது இதுதான். இந்த கட்டை விரல் நடுவில் இந்த 3 விரல் பார்த்தீங்கன்னா இணைஞ்சிருக்கும். மற்ற 2 விரல் சுண்டு விரலும் ஆள்காட்டி விரலும் மேல் நோக்கி இருக்கும். இது மடங்கி இருக்கக்கூடாது, நேராக இருக்கும். சாதாரணமாக மேல் நோக்கி வச்சுக்கணும். இடுப்பில் அதாவது எங்கே நீங்கள் ஒரு ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் இந்த அபான வாயு முத்திரையை பயன்படுத்தலாம். இந்த அபான முத்திரை வந்து 20 நிமிஷமாவது இருக்கும். சாதாரணமாக இது மடியில் வச்சாவே போதும். எங்கெல்லாம் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணும்போது, தூக்கம் வராமல் இருக்கும்போது, இல்லை இந்த பெயின் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்போதெல்லாம் இந்த அபான முத்திரையை நீங்கள் பண்ணீங்கன்னா, ஏன்னா அபான முத்திரையோட தன்மை என்ன, கீழ் நோக்கி இறங்கும். சலைவரி கிளாண்டில் இருக்க கற்கள் வந்து கீழ் நோக்கி போகிறதுக்கு இந்த அபான முத்திரை வந்து ரொம்ப சிறப்பாக வரும், உங்களுக்கு உதவி செய்யும். அதே போல் கண்களை வந்து நல்லபடியாக பாதுகாக்கணும். டெய்லி ஒரு கேரட் சாப்பிட்ணும். அருகம்புல் சாறு டெய்லி எவ்வளோ முடியுமோ அவ்வளோ குடிக்கலாம். ஒரு கிளாஸ் முடியுமோ குடிக்கலாம். டெய்லி ஒரு நெல்லிக்காய் சாப்பிடணும். இந்த 3 வந்து ரெகுலராக சாப்பிட்டுக்கிட்டு வந்தாவே இந்த சலைவரி கிளாண்டில் ஸ்டோன் ஃபார்ம் ஆகிற விஷயம் வந்து கண்டிப்பாக தடுக்கப்படும். நன்றி, வணக்கம்.